வணக்கம். ஜீவா வழங்கும் RRK YouTube channel. அதாவது அந்த ஜீவா என்னுடைய தம்பி, என் பாசமிகு தம்பி. அவர் வந்து இந்த சேனலை நடத்திக்கிட்டு இருக்காரு. அவர் நல்ல அமோகமா இந்த சேனல் மூலமா நல்லா இருக்கணும்னு ஆசைப்படுறேன். அதுக்காக தான் இந்த சேனல் வந்து ரன் ஆயிட்டு இருக்கு. அவருக்கும் அவர் குடும்பத்துக்கும் என் மனமார்ந்த புத்தாண்டு வாழ்த்துக்கள். அதே மாதிரி உங்க அனைவருக்கும் என்னுடைய புத்தாண்டு வாழ்த்துக்கள். Happy new year. அதாவது விஜயவர்மன் ப்ரொடக்ஷன்ஸ் டெலி ஒண்டர் என்னுடைய இனிய நண்பர் சாந்தாராம் அவர் தயாரிப்புல கடவுளே கடவுளேன்னு ஒரு டெலி ஃபிலிம் நான் உங்களுக்கு அனுப்பியிருந்தேன். நானே கதை, வசனம், திரைக்கதை, டைரக்ஷன், அதில் நடிச்சும் இருக்கேன். நீங்க அதை பார்த்துருக்கீங்க, ரசிச்சிருக்கீங்க. கிட்டத்தட்ட ஒரு 1000த்துக்கு மேல ஆயிரக்கணக்கில் நீங்க பார்த்து ரசிச்சிருக்கீங்க. உங்களுக்கு நன்றி சொல்றதுக்காக இப்ப நான் உங்க முன்னால வந்திருக்கேன். அமோக வெற்றி. நான் முதல் முதல் டைரக்ஷன் செஞ்சு இது இந்த அளவுக்கு மக்கள் மனசுல நல்ல பதிஞ்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். நிறைய பேர் ரசிச்சிருக்கீங்க. அதாவது ஆயிரக்கணக்கில் என்னுடைய இனிய மக்கள் நீங்க செஞ்சு பார்த்துருக்கீங்க. எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. ஏன்னா நான் இத்தனை வருஷமா சினிமால இருந்தேன். 7 வயசுல இருந்து நடிச்சிட்டு இருந்து தமிழ், தெலுங்கு, மலையாளம் இத்தனை லாங்குவேஜ்லயும் நான் கிட்டத்தட்ட ஒரு 600 படத்துக்கு மேல நடிச்சிருக்கேன். உங்களுக்கு ஏற்கனவே நான் தெரிவிச்சிருக்கேன். இருந்தாலும் எனக்கு மனசுக்குள்ள ரொம்ப நாள் ஆசையா இருந்த அந்த டைரக்ஷன் பண்ணணும்னு இருந்தது. அதை நான் செஞ்சிருக்கிறேன். நீங்களும் பார்த்து ரசிச்சிருக்கீங்க. இது இவ்வளவு பெரிய எனக்கு ஒரு வெற்றியை கொடுப்பீங்கன்னு நான் நினைக்கவே இல்லை. அதாவது யூடியூப் சேனல்லையே இது வந்து இந்த டெலிஃபிலிம் அமோக வெற்றியாயிருக்கு. அதுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷம். நீங்க கொடுத்த ஆதரவு தொடர்ந்து கொடுக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். அதே மாதிரி இந்த நேரத்தில் நான் சொல்ல ஆசைப்படுறேன் என்னன்னா, என்னுடைய இனிய நண்பர் ஜெய் சாந்தாராம் நடிகர், அவரு எனக்கு முதல் முதல்ல இந்த டைரக்ஷன் பொறுப்பை கொடுத்து, தைரியமா கொடுத்து, என் மேல நம்பிக்கை வச்சு நான் ஜெயிக்கணும்னு அந்த ஆசையில அவரு எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்தாரு. இந்த நேரத்துல அவருக்கு நான் மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அது மட்டும் இல்லாம அவருக்கு நான் எப்ப அவர் என்னை வந்து டைரக்ஷன் பண்ணி கூப்பிட்டாலும், நான் எந்த நேரத்துல இருந்தாலும் அவருக்கு கண்டிப்பா முக்கியமா நான் செஞ்சு கொடுப்பேன். நான் இப்ப அதாவது யூடியூப் சேனல்ல டைரக்ஷன் பண்ணியிருக்கேன். இன்னும் 2-3 டெலிஃபிலிம் பிளான் பண்ணியிருக்கேன். இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் வெள்ளித்திரையில நான் செய்யணும்னு ஆசைப்படுறேன். ஏதோ உங்களுடைய ஆதரவு இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அது மட்டும் இல்லை, கடவுளுடைய அனுகிரகம் இருக்கணும். எனக்கு கடவுள் அனுகிரகம் கொடுத்துருக்காரு, நான் நம்புறேன், உங்களையும் நம்புறேன். இது நான் டெலிஃபிலிம் முடிஞ்சதுக்கு அப்புறம் கண்டிப்பா வெள்ளித்திரையில நான் டைரக்ஷன் பண்ணுவேன். நீங்க ஆதரவு கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன். அது கூடிய சீக்கிரத்துல அது நடக்கும்னு நான் நம்புறேன். என் ஆண்டவனை நம்புறேன். எனக்கு இந்த அளவுக்கு அது ஏதாவது சொல்லிக்கிட்டே இருக்கலாம். நான் இவ்வளவு பெரிய சக்சஸ் ஆகும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. சூப்பர் சக்சஸ் ஆயிருக்கு. அதாவது 25 நாள்ல பலாயிரம் மக்கள் பார்த்துருக்காங்க. அவங்களுக்கு அத்தனை அத்தனை பேருக்கும், பார்த்தவங்களுக்கும் பார்க்க போறவங்களுக்கும் என் மனமார்ந்த நன்றி, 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 நன்றி. வணக்கம்.